நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சீரக தண்ணீரில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான சீரக தண்ணீர் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா உடலினுடைய வளர்ச்சிதை மாற்றம் நமக்கு அதிகரித்து பல்வேறு நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இதுக்கு நம்ம இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் கொஞ்சமாக நம்ம சீரகத்தை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அதை வந்து நம்ம அந்த ஊற வைத்த சீரக தண்ணீரை வந்து லைட்டாக நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த நன்மைகள் கிடைக்கும். இதில் பல்வேறு விதமான ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. ஸோ என்னென்ன குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் மூலமாக சீரக தண்ணீர் நமக்கு மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சீரகத்தண்ணீர். சீரகம் பொட்டாசியம் மற்றும் இரும்புச்சத்துக்கான சிறந்த மூலமாக இருக்கு. இது நம்முடைய உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குவதற்கு உதவிகரமாக இருக்கு. மேலும் சீரக தண்ணீரில் நிறைந்திருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்கு. அப்புறம் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளையுமே இது கொண்டிருக்கு. இது தொற்று நோயை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுவதற்கு நமக்கு உதவிகரமாக இருக்கும். இவை தவிர சீரகத்தில் மெக்னீசியம், கால்சியம் போன்ற பல்வேறு தாதுக்களும் இருக்கு. மேலும் ஏராளமான விட்டமின்களான vitamin A, vitamin B, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இது எல்லாமே நமக்கு இருக்கிறதால இது தொற்று நோய்களை தடுக்கிறதுக்கு நமக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். இதுக்கு நம்ம பச்சை மற்றும் முழு சீரகத்தை பயன்படுத்தணும். வறுத்த அல்லது பொடியாக இருக்கக்கூடிய சீரகத்தை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அதன் மூலமாக சில ஊட்டச்சத்துக்களை நம்மளால் இழக்க நேரிடும். அதனால் நீங்கள் முழுமையான சீரகத்தை வந்து சீரக தண்ணீரில் வந்து க எடுத்துக்கோங்க. ஸோ அது அதில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று நோய் எதிர்ப்பு சக்தி திறன் கிடைக்கும். இதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி போன்ற நோய்கள்லாம் குணப்படுத்தப்படும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். அலர்ச்சி எதிர்ப்பு விளைவு கொண்டது சீரக தண்ணீர். சீரக தண்ணீரில் தைமோகுவினோன் என்ற சக்தி வாய்ந்த ரசாயன கலவை இருக்கு. இது கல்லீரலை அலர்ச்சியிலிருந்து பாதுகாக்குது மற்றும் ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்திற்குமே இது உதவிகரமாக இருக்கு. சீரக தண்ணீரினுடைய அலர்ச்சி எதிர்ப்பு விளைவுகள் வயிறு மற்றும் வயிற்று வலி போன்ற பிற நிலைமைகள் தொடர்பான வலியையும் குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ சீரக தண்ணீரில் வந்து பார்த்தோம்னா ஸ்பாஸ்மோட்டிக் எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதால பெண்கள் வந்து மாதவிடாய் பிடிப்பை குறைக்கிறதுக்கு தங்களுடைய மாதவிடாய் காலத்தில் சீரக தண்ணீர் உட்கொள்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக அவங்க அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டியது தான் அவசியம். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. வெதுவெதுப்பான சீரக தண்ணீரை நம்ம குடிக்கிறது வீக்கத்தை வந்து நமக்கு குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதாவது உடல் உள்ளுறுப்புகள் ஏற்படக்கூடிய வீக்கம் அதெல்லாமே நம்ம சரி பண்ணிக்கலாம். தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்கள் எதுவுமே இல்லாமல் அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸை பெறும்போது நாள்பட்ட நோய்களான பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், மூட்டு வலி, முடக்குவாதம் இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். எதிர்த்து போராடி அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கான பண்புகளை சீரகத்தண்ணீர் நமக்கு கொடுக்கும்.
செரிமானம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடியது சீரக தண்ணீர். சீரக தண்ணீர் உங்களுடைய வயிற்று ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும் மற்றும் செரிமானத்தையும் மேம்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். சீரக தண்ணீர் உங்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடிய கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ் மற்றும் கொழுப்பை உடைக்கக்கூடிய என்சைம்கள் இந்த மாதிரி சேர்மங்களை சுரக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். இது கல்லீரலில் பித்த அமிலங்களினுடைய உற்பத்தி செயல்முறையை துரிதப்படுத்துது மற்றும் கொழுப்புகளினுடைய செரிமானத்திற்கும் உதவிகரமாக இருக்கு. கூடுதலாக சீரக தண்ணீர் வந்து குடல் இயக்கத்தை மேம்படுத்துது மற்றும் அஜீரணம், வீக்கம், அமிலத்தன்மை போன்ற பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு உதவிகரமாக இருக்கு. ஏன் அப்படின்னா சீரகத்தண்ணீர் வந்து சக்தி வாய்ந்த வாயு எதிர்ப்பு ரசாயனங்களை வந்து கொண்டிருக்கு. சீரகத்தண்ணீரில் எலுமிச்சை ஜூஸ் கலந்து பருகும்போது வளர்ச்சிதை மாற்றத்தை அதை அதிகரிக்கிறதுக்கும் அதிக கலோரிகளை உடல்ல இருந்து எரிக்கிறதுக்கும் நமக்கு உதவிகரமாக இருக்கும். இதனால உடல் எடையும் நமக்கு வந்து அதிகரிக்காது, உடல்ல கொழுப்புகளும் நமக்கு தேங்காது, செரிமானமும் ஆரோக்கியமாக இருக்கும். கல்லீரலில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகள் அதெல்லாமே நமக்கு வந்து குறைக்கப்பட்டுரும். ஆரோக்கியமான மற்றும் இளமையான ஒரு சருமத்தை பெறுவதற்கெல்லாம் சீரக தண்ணீர் நம்ம எடுத்துக்கலாம். சீரக தண்ணீரில் கால்சியம், பொட்டாசியம், மேங்கனீஸ் மற்றும் செலினியம் போன்ற தாதுக்கள் நிறைந்திருக்கு. இவை சருமத்தினுடைய புத்துணர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே நம்மளுடைய சருமத்தில் தெளிவான மற்றும் ஆரோக்கியமான பளபளப்பை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் சீரக தண்ணீரில் ஏராளமான விட்டமின் இ சத்து இருக்கு. இது முன்கூட்டிய வயதை வந்து தடுக்கக்கூடிய ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டிருக்கு. வழக்கமாக நம்ம ஒரு கிளாஸ் சீரக தண்ணீரை குடிக்கும் போது நம்மளுடைய சருமத்தில் தோன்றக்கூடிய சுருக்கங்களை நம்மளால் தாமதப்படுத்த முடியும். மஞ்சள் மற்றும் சீரக தண்ணீர் கலந்த கலவையை நம்மளுடைய ஃபேஸ் பேக்காக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா பளபளப்பான பொலிவு நமக்கு கிடைக்கும். ஸோ சீரகத்தண்ணீர் நம்ம எடுத்துக்கொண்டாலுமே உள்ளிருந்து சருமம் அழகாக்கப்படும், இளமையான சருமம் நமக்கு கிடைக்கும், ஆரோக்கியமான சருமம் கிடைக்கும். அதே போல் சீரகத்தண்ணீரை வந்து ஃபேஸ் பேக் மாதிரி யூஸ் பண்ணும்போதும் எந்த விதமான சருமம் சார்ந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். முகப்பருவை நீக்குகிறது மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடுகிறது சீரகத்தண்ணீர். சீரகத்தில் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. இது பருக்களை எதிர்த்து போராடக்கூடிய பாக்டீரியாக்களை வந்து நமக்கு எதிர்த்து போராடும் மற்றும் முகப்பருவை அழிக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். மேலும் எதிர்காலத்தில் வரக்கூடிய முக வெடிப்புகளையுமே நமக்கு வந்து தடுத்துரும். உடல் சூட்டை எல்லாம் நமக்கு வந்து குறைச்சிரும். இப்போ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்றது நச்சுக்கள் நமது உடலில் நுழைந்து அந்த நச்சுக்கள் நம்மளுடைய சருமத்தினுடைய புரதத்தை உடைக்கக்கூடிய வேலையை செய்யும். ஸோ இது வந்து கரைகள், தளர்வான சருமத்தை எல்லாம் நமக்கு ஏற்படுத்தும். இந்த மாதிரி ப்ராப்ளத்திலிருந்து விடுபடணும்னா சீரகத்தை நீரை எடுத்துக்கலாம். ஏன்னா சீரகத்தில் வந்து நார் சத்து இருக்கு. இது உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை எளிதாக நமக்கு நீக்கிடும். அதே போல் சீரகத்தண்ணீர் வந்து ஒரு சூட்டை ஏற்படுத்தக்கூடிய பானம் அப்படின்றதால அதை அளவுக்கு அதிகமாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது, அளவாக தான் எடுத்துக்கணும். அளவாக எடுத்துக்கொள்ளும் போதே அது நமக்கு சருமத்தில் வந்து எந்த விதமான கரைகளும் தழும்புகளும் இல்லாமல் பாதுகாத்துக்கும், வெட்டு சேதங்கள் இல்லாமல் பாதுகாத்துக்கும். முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எதுவுமே இல்லாமல், வயதான தோற்றம் இல்லாமல், முகம் எதுவுமே இல்லாமல் நமக்கு வந்து இளமையான ஒரு தோற்றத்தை வந்து சீரகத்தண்ணீர் கொடுக்கும். தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிடமிருந்து நம்ம விடுதலை பெறலாம். முடியை ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீர் வந்து பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அந்த அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள்லாம் கொண்டிருக்கு.
ஸோ சீரக தண்ணீரை குடிக்கிறது நம்மளுடைய உச்சம் தலையினுடைய ஆரோக்கியத்தை நமக்கு பெரிதும் மேம்படுத்தும். சீரக தண்ணீரில் புரோட்டீன் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது. இது முடி வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்குது மற்றும் முடியை வந்து வேர்களிலிருந்து நமக்கு நிரப்புது. ஸோ இது வந்து முடி உதிர்தலையுமே நமக்கு வந்து கட்டுப்படுத்திடும். நம்மளுடைய தலைமுடிக்கு சீரக தண்ணீரை பயன்படுத்தும் போது ஈரப்பதத்தால் அடிக்கடி ஏற்படக்கூடிய முடி உதிர்வை குறைத்து நம்மளுடைய முடியை வந்து நம்ம மென்மையாக மாற்றிக்கொள்ளலாம். இப்போது சீரகத்தண்ணீர் வந்து பொடுகை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்ற பொடுகை வந்து நமக்கு க்யூர் பண்ணுறதுக்கு தான் உதவிகரமாக இருக்கும். அப்போ பொடுகை எதிர்த்து போராடுவதற்கெல்லாம் சீரகத்தண்ணீரை உங்களுடைய தலைமுடியை வந்து நீங்கள் கழுவலாம். வாஷ் பண்ணும்போது அது உங்களுக்கு சரியாயிடும். சீரகத்தண்ணீரை நீங்கள் உணவுகளை சேர்த்துக்கொண்டாலும் தலைக்கு மேலே வந்து நீங்கள் அதை பயன்படுத்துனீங்க அப்படின்னாலும் தலைமுடியினுடைய அடர்த்தி வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல் முடி கொட்டுறது, இளநரை பித்தநரை ஏற்படுவது, பேன் மற்றும் பொடுகு தொல்லை ஏற்படுவது இதெல்லாமே நமக்கு இருக்காது. முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்கும் அது ஸ்ட்ராங் ஆகிடும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது சீரகத்தண்ணீர். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் சீரகம் நேர்மறையான விளைவை வந்து கொண்டிருக்கு. இது ஒரு இயற்கையான ஆக்சிஜனேற்றம் மற்றும் இதயத்தை பாதுகாப்பது மட்டும் இல்லாமல் பல இதய பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கும் மிகவும் உதவிகரமாக இருக்கும். சீரகத்தண்ணீர் குடிக்கிறது இதய தசைகளை வலுப்படுத்துவதற்கும் கொலஸ்ட்ராலோடைய அளவை குறைக்கிறதுக்கும் கொழுப்பு சத்துக்கள் சேருவதை தடுக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். இந்த மாதிரி செய்வதன் மூலமாக இதய அடைப்பு, பக்கவாதம், ரத்தம் வந்து உங்களுக்கு ரத்த நாளங்களில் உறைந்து போவது இந்த மாதிரி ஆபத்தெல்லாம் குறைக்கப்படும். சீரகத்தண்ணீரை நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பிபி ப்ராப்ளம், கொலஸ்ட்ரால் பிரச்சனைலாம் உங்களுக்கு இருக்காது. ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய கொழுப்புகள்லாம் உங்களுக்கு நீக்கப்படும் பொழுது ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். இதயத்திற்கு சீரான அளவு ரத்த ஓட்டம் கிடைக்கும் போது இதய துடிப்பும் சீராக இருக்கும். இதனால் மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி அபாயமெல்லாம் எதுவும் இல்லாமல் இதயம் நமக்கு பன்மடங்கு பலம் பெறும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு நம்ம சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சீரகத்தண்ணீர் குடிக்கிறது உடலில் இன்சுலின் உற்பத்தியை தூண்டும். இது நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். ஏன்னா சீரகத்தண்ணீர் ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. இப்போ நம்ம உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு முப்பது நிமிஷங்களை கழிச்சு சீரகத்தண்ணீர் நம்ம குடிச்சிட்டோம் அப்படின்னா ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்பாடோடு இருக்கிறதுக்கு சீரகத்தண்ணீர் வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படின்றத நிரூபிச்சிருக்காங்க. ரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவு மிக குறைவதை தவிர்க்கிறதுக்கு ஏற்கனவே நீரிழிவு மருந்துவர்களை நீங்கள் எடுத்துக்கொண்டவர்களாக இருந்தீங்கன்னா சீரகத்தண்ணீரை அதிகமாக உட்கொள்வதை நீங்கள் தவிர்க்கணும். அளவாக நீங்கள் எடுத்துக்கொண்டாலே போதுமானது தான். உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபடலாம். சுகர் ப்ராப்ளம் உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைச்சினாலும் நீங்கள் இப்போ இருந்த சீரகத்தண்ணீரை உணவுகளை சேர்த்துக்கலாம். தொடர்ந்து சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொண்டு உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நிறைய நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.